வாலிபர்களே, உங்களுடைய உள்ளங்களில் கை வைத்து சொல்லுங்களேன், குர்ஆன் வசனங்களை கேட்கிற பொழுது உங்களுடைய உள்ளம் சந்தோஷப்படுகிறதா? ஒரு சினிமா பாடலை கேட்கிற பொழுது சந்தோஷப்படுகிறதா? குர்ஆன் வசனங்களை கேட்கிற பொழுது ஏதோ ஒரு சந்தோஷம் உங்களுடைய உள்ளத்தில் வருகிறதா? ஏதோ ஒரு புத்துணர்வு ஏற்படுகிறதா? வரவில்லை என்றால் இந்த குர்ஆன் செலுத்தாத தாக்கமா சகோதரர்களே இந்த உலகத்தில்? அப்படி என்றால் இந்த உலகத்தையே மாற்றிய ஒரு குர்ஆன் சாதாரண என் உள்ளத்தை மாற்ற முடியவில்லை என்றால் உள்ளத்தில் கல்லோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா? உள்ளத்தில் கல்லோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேனா? நான் யோசிக்க வேண்டாமா? இந்த மார்க்கம் தெளிவானதல்லவா? இந்த மார்க்கத்தில் நான் இருந்து கொண்டு இந்த அநியாயங்களை செய்து கொண்டிருக்கிறேனே. என் வாலிபர்களே, நீங்கள் மாற வேண்டும், நீங்கள் மாற வேண்டும். உங்கள் எதிர்காலம் சிறக்க வேண்டும். உங்களுடைய வாழ்க்கையை பார்த்து நாங்கள் சந்தோஷம் அடைய வேண்டும். எதிர்கால சந்ததியிடத்தில் இந்த மார்க்க பணிகளை சந்தோஷமாக ஒப்படைத்திருக்கிறோம் என்கிற திருப்தியோடு இன்றிருக்கிற முதியவர்களும் இன்றிருக்கிற பணியாளர்களும் இன்றிருக்கிற தாய்களும் இந்த பூமியில் இருந்து விடைபெற வேண்டும். அந்த திருப்தியோடு வர வேண்டும். அதற்கான ஒரு சமுதாயம் எங்களுக்கு வேண்டும். அன்புக்குரியவர்களே, முன்பொரு காலத்தில் இப்படியான பயான் நிகழ்ச்சிகள் வருகிற பொழுது களத்திலே நின்று பணியாற்றியவர்கள் வாலிபர்கள் தான், இளைஞர்கள் தான். ஓடி ஓடி எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் இஹ்லாசோடு உழைத்தவர்கள் அவர்கள் தான் இன்றும் களத்தில் நிற்கிறார்கள். புதியவர்களை கொண்டு வந்து சேர்ப்பதற்கு நிறைய முயற்சிக்கிறோம். வாருங்கள் வாலிபர்களே, அல்லாஹுடைய பள்ளிவாசலோடு வாருங்கள். ஷாபுன் நஷா ஃபீ இபாதத்தில்லாஹ். அல்லாஹுடைய வாலிபன் அல்லாஹுடைய மார்க்கத்தோடு தொடர்பாக வளர்ந்த, அல்லாஹுடைய வணக்கத்தோடு தொடர்பாக வளர்ந்த ஒரு வாலிபர், கல்புன் முஅல்லகுன் பில் மசாஜித், பள்ளி வாயில்களோடு தொடர்பாக இருந்த ஒரு மனிதர். இவர்களெல்லாம் நாளை மறுமையில் அல்லாஹுடைய நிழலை பெறக்கூடிய சாரார். அந்த சாராரில் ஒன்று சேருவோம். அன்புக்குரியவர்களே, இந்த உலகத்தின் இன்பங்களை விட, இந்த உலகத்தின் சந்தோஷங்களை விட மறுமையில் அல்லாஹ் வழங்குகிற எந்த கண்ணும் கண்டிராத, எந்த காதும் கேட்டிராத, எந்த உள்ளங்களிலும் ஊசலாடிராத சுவனத்து சந்தோஷம், அந்த ஜன்னாவினுடைய இன்பம், அந்த ஜன்னாவின் நிழலில் எம் தலைவரை காணுகிற, எம் உயிரிலும் மேலானவரை காணுகிற, அவர் கண்களால் தண்ணீர் குடிக்கிற, ஹவுதுல் கௌதரில் ஒரு சொட்டு நீர் பருகுகிற அந்த சுவனத்து சுகந்தத்தில் எம் ஈமானிய உறவுகளோடும் தலைவர்களோடும் எம் நாம் நேசிக்கிற தோழர்களோடும் ஒன்றாக இருக்கிற சந்தோஷத்திற்காக அழைக்கிறோம். அல்லாஹ்வின் மீது ஆணையாக உங்களோடு எந்த கோபமும் கிடையாது, உங்களோடு எந்த வெறுப்பும் கிடையாது. உங்களின் மீது கொண்டிருக்கிற அன்புதான், உங்களின் மீது கொண்டிருக்கிற பாசம்தான் நீங்கள் நாளை மறுமையில் அல்லாஹ் கேட்கிற கேள்விக்கு பதில் சொல்ல வேண்டும் என்கிற அந்த ஈமானிய துடிப்பு தான் மீண்டும் மீண்டும் பேச வைக்கிறது. வாலிபர்களே, நினைத்து விடாதீர்கள், இவர்களுக்கு வேறு தலைப்பே கிடையாது, வேறு விஷயமே கிடையாது.
இதைத்தானே பேசுகிறார்கள், வேற வேலை இல்லையா என்று நினைக்காதீர்கள். பேசுவோம், நீங்கள் அடித்தாலும் பேசுவோம், வெறுத்தாலும் பேசுவோம். வர வேண்டும், நீங்களும் சுவனவாதிகளாக மாற வேண்டும். இந்த ஈமானிய கொடியை தூக்க வேண்டும். அல்லாஹுடைய மார்க்கத்தை நிலைத்திருக்க வேண்டும். பாவங்களை விட்டு ஒதுங்க வேண்டும். பாவங்களை வெறுக்க வேண்டும். அல்லாஹுக்காக வாழ வேண்டும். அது வரைக்கும் பேசுவோம். அது வரைக்கும் உங்களை தனித்தனியாகவும் அழைப்போம், கூட்டாகவும் அழைப்போம், எழுத்துக்களாலும் அழைப்போம், பேச்சுக்களாலும் அழைப்போம். அல்லாஹுக்காக மீண்டு வாருங்கள். இந்த வாலிபத்தை அல்லாஹுக்காக செலவழியுங்கள். எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா என்னையும் உங்களையும் பொருந்திக் கொள்ள வேண்டும்.